அக்னி ஸ்தலமாக விளங்குவது அண்ணாமலையார் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஒரு சிறப்பு என்னென்னா, வடக்கு பக்கமாக இருக்கிறது அம்மணியம்மன் கோபுரம்னு சொல்லுவாங்க. இந்த அம்மணியம்மன் கோபுரம் ஒரு பெண்ணால் கட்டப்பட்டது. இப்படி திருப்பணி வேலை செய்யும் போது என்னென்னா, மறுபடியும் அந்த பணத்தட்டுப்பாடு, இங்கே பல ஆயிரம் மக்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கான உணவு இப்படின்னு பெருவாரியான செலவுகள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கான். அப்போது சரி, இந்த பணியை செய்ய சொன்னது இறைவன் தான். இப்போ இறைவன்கிட்டே நம்ம என்ன பண்ணுவோம்னா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தவத்தால் இறைவனை என்ன கேட்குறாங்க. அப்போ இறைவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சிவபெருமான் காட்சி கொடுத்து, நீ இனிமேட்டு யார்ட்டையும் யாசகம் கேட்காத போது ஒவ்வொரு தொழிலாளியும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, தன் கையினால் அந்த திருநீர் எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்களாம். அந்த திருநீர் வந்து ஒவ்வொருத்தருடைய கையிலையும் வச்சுட்டு கையை மூடி திறந்தா என்ன ஆகுதுன்னா, தங்கமும் வெள்ளியுமா மாறுதான். அப்படி அம்மாவுடைய சித்து விளையாட்டு மூலிமா அந்த அம்மணியம்மன் கோபுரமாகப்பட்டது 17ஆம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அருகாமையிலே அம்மணியம்மன் மடம் அப்படின்னு இருந்திருக்கு. அந்த மடத்திலேயே ஜீவசமாதி அடையிறதுக்கான இறைவன்கிட்ட கேட்குறாங்க. இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, வேணாம் வேணாம், இங்கே நீ ஜீவசமாதி அடையாத, ஈசானிய மூலைக்கு போ, ஈசானிய மூலைக்கு போய் அந்த குளக்கரையில் ஜீவசமாதி அடை அப்படின்னு சொல்கிறாங்க. நினைத்தாலே முக்தி தருவதும் பஞ்சபூத ஸ்தலங்களிலே அக்னி ஸ்தலமாக விளங்குவது அண்ணாமலையார் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் ஒரு சிறப்பு என்னென்னா, வல்லாள மகாராஜா அவரால் கட்டப்பட்டது ராஜகோபுரம். அது 114 அடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேகோபுரம், திருமஞ்சன கோபுரம்னு இருக்கும். வடக்கு பக்கமாக இருக்கிறது அம்மணியம்மன் கோபுரம்னு சொல்லுவாங்க. இந்த அம்மணியம்மன் கோபுரம் ஒரு பெண்ணால் கட்டப்பட்டது. இந்த கோபுரம் வந்து வல்லாள மகாராஜா கட்ட முடியாத நின்று போன கோபுரம். வடக்கு பக்கமாக இருக்கிற கோபுரம் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ராஜகோபுரம் 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த 15க்கும் 17க்கும் வந்து ஒரு 200 ஆண்டு கால வித்தியாசத்தில் இது கட்டப்பட்டிருக்கு. அதுதான் இந்த அம்மணியம்மன் கோபுரம்ன்றது ஒரு சிறப்பு. இந்த அம்மா வந்து பிறந்தது வந்து செங்கம்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் சென்ன சமுத்திரம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் தான் இவங்க பிறந்து வாழ்ந்தவங்க. இளமையிலே அண்ணாமலையார் மேலே தீரா பற்று கொண்டவங்க இவங்க. அப்படி பற்று கொண்ட போது இளம் வயசில் என்ன பண்ணாங்கன்னா, பூக்கள் எல்லாம் பறித்து ஒரு மாட்டு மேலே வச்சு tiruvannamalai க்கு அனுப்பிச்சிடுவாங்களாம். இந்த ஸ்தலத்துக்கு வந்த அந்த மாடு வந்து அண்ணாமலையார் கோவில் வாசப்படியில் இருக்குமா. அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் வந்து அந்த பூவை எடுத்து அண்ணாமலையாருக்கு சாத்துப்படி பண்ணுவாங்க. இப்படி இளமை காலத்திலே அம்மா வந்து தன்னுடைய பணியை வந்து இறைவனுக்காக தொண்டு செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது பருவகாலம் வரும்போது அம்மாவுடைய பெற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ தன்னுடைய பொண்ணுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொந்த தாய்மாமனுக்கே திருமணத்துக்கான ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்படி ஏற்பாடு பண்ணும்போது அம்மா வந்து எனக்கு அந்த திருமணம் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன வலுக்கட்டாயமாக திருமணத்தை பண்ணுறாங்க. அப்படி பண்ண உடனே இந்த சரிதம் இருப்பதனால தானே இந்த வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சரிதத்தை மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேயே பக்கத்தில் ஒரு கோமுட்டி குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் போய் தன்னோட உயிரை மாற்றிக்கிறாங்க. ஊர் ஜனங்க எல்லாம் போயிட்டு அந்த அம்மாவை சரி காப்பாற்றணும்னு போய் தேடும்போது கிடைக்கல, அந்த சரிதம் கிடைக்காதுன்னு மறுநாள் காலையில் அந்த சரிதம் அந்த குளத்துலேருந்து எழுந்து வெளியே வருதான். அப்படி அற்புதமாக அந்த மக்கள் பார்த்துட்டு இந்த அம்மாவுடைய அற்புதம் என்னன்னு தெரியும்போது அந்த அம்மா அந்த குளக்கரையில் உட்காந்துட்டு இருக்கவங்கள கூப்பிட்டு எல்லாருக்கும் அந்த அங்கே இருக்க செடி அந்த கல் மண் இதை எடுத்து கொடுத்தா அது எல்லாமே அவ்வளோ பொரியுமாக மாறிச்சான் உணவாக. அது பிரசாதமாக அவங்களுக்கு கொடுத்துட்டு தன்னுடைய பிறப்புடைய சரித்திரத்தை அந்த அம்மா அங்கே வந்து அந்த மக்களுக்கு சொல்கிறாங்களாம். இறைவன் வந்து அந்த அம்மா வந்து திருப்பணி செய்யறதுக்காக தான் நான் இந்த பூமியில் பிறந்திருக்கேன், அதனால் நான் போய் அண்ணாமலையாரை பார்த்து என்னுடைய பணியை நான் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க இங்கே வந்துடுறாங்க. அப்படி வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா எல்லார்கிட்டையும் யாசகமாக பெரிய பெரிய செல்வந்தர்கிட்ட போயிட்டு பணம் கேட்பாங்களாம். இந்த மாதிரி இந்த கோவில் திருப்பணி செய்ய போகிறான், இதை உங்களால் முடிஞ்ச உதவியை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சிலவங்க பொன் பொருளை கொடுப்பாங்களாம். ஒரு சிலவங்க வந்து எங்ககிட்ட இல்லைன்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் இல்லைன்னு சொல்கிறீங்க, நான் வந்து இறைவனுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பொன் பொருள் வீட்டில் எவ்வளோ நிலம் வச்சுருக்காங்க, தங்கம் எவ்வளோ இருக்குது, வெள்ளி எவ்வளோ இருக்குன்னு அவ்வளோ துல்லியமாக சொல்லுவாங்களாம். இப்படி தன்னுடைய சக்தி மூலிமா அந்த கோவில் கோபுரத்தை திருப்பணி வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த திருப்பணி வேலை வந்து 7 நிலை போகுதுங்களாம். அப்படி போகும்போது ரொம்ப பண பற்றாக்குறை வரும்போது இந்த பகுதி மைசூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட பகுதின்றதுனால மைசூர் மகாராஜாவை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அங்கே போகிறாங்க. அப்போது அம்மாவுடைய எளிமையான தோற்றத்தை பார்த்துட்டு அந்த காவலாளி வெளியவே அவங்கள கேட்லேயே வெளியவே நிற்க வச்சிடறாங்க. அப்படி வெளியவே நிற்க வச்சா ஒரு நாள் பொழுதும் அவங்க அங்கேயே தான் நிற்கிறாங்களாம். அந்த காவலாளி என்ன நினைக்கிறாருன்னா, சரி நம்ம திருப்பணி வேலைன்னு சொல்கிறாங்க, அரசரை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க, அப்புறம் போய் நம்ம அரசரை பார்த்து என்ன பண்ணிட்டோம், நம்ம வந்துக்கிற விஷயத்த சொல்லுவோம்னு சொல்லிட்டு காவலாளி அரசனை பார்க்கறதுக்கு உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அம்மா என்ன நிறத்தில் இருக்காங்கோ, என்ன புடவை கட்டியிருக்காங்கோ அந்த நிறத்தோடு அப்படியே அங்கே உள்ளார வந்து அரசர் முன்னாடி அம்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களாம். இதை பார்த்த உடனே காவலாளிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுதான். இப்போ உடனே அரசர்கிட்ட வந்து, ஐயா ஐயா இதே மாதிரி ஒரு அம்மா வந்து வாயில் காப்பாளில் இருக்காங்க, வெளியே வாசப்படியில் இருக்காங்க, நீங்கள் வந்து பாருங்கள், இவங்க எப்படி உள்ளார வந்தாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டோடனே ராஜாவும் ஒரே ஆச்சரியமாக சொல்கிறாரா, இல்லைப்பா இந்த அம்மா காலையிலேருந்தே என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, அப்படி ஒரு நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் வா போய் பார்ப்போன்னு சொல்லிட்டு இந்த அம்மா இங்கே இருங்கன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த வாயில் காப்பு அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறாங்களாம். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உண்மையான உருவம் அம்மா அங்கே தான் இருக்காங்க. அந்த அரசபைக்கூட வெளியே தான் அந்த கேட்டில் தான் நின்றுட்டுருக்காங்களாம். உடனே அரசருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுதான். உடனே அந்த அம்மாவை கூட்டுமே அரசபையில் போய் உள்ளார போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ரூபம் வந்து இருந்தது பார்த்திங்களா, அது மாயமாக மறைஞ்சிருதான். இப்போ அரசருக்கு ஒரு வியப்பு, என்னடா இது இப்படி ஒரு தோற்றத்தை காலையிலேருந்து நம்ம பேசிகிட்டு இருந்தோமே, அப்போனா இறைவனை தவிர வேறு யாரும் நமக்கு இந்த ரூபத்தை காமிச்சிருக்க முடியாது, அப்போ அம்மாவுடைய ரூபத்தில் இறைவனே நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு ஒரு ரொம்ப சந்தோஷப்பட்டு பொன் பொருள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்கன்னா கொடுத்து அனுப்புகிறாங்களாம். அப்படி கொடுத்து அனுப்பும்போது அந்த அரசன் வந்து என்ன கேட்குறாருன்னா, அம்மா நீங்கள் தேவையான பொன் பொருள்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன், இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னு உங்களால் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்கிறாங்களாம், இந்த நாடு இருக்கிற வரைக்கும், இந்த பூமி இருக்கிற வரைக்கும் இந்த பூமி வந்து எப்பயுமே செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்னு சொன்னதாக ஒரு வரலாறு வழியான ஒரு செய்தி நம்மக்கிட்ட தகவல் இருக்குது. அப்படி சொல்லிட்டு இங்கே வராங்க. இங்கே வந்து அந்த கோவில் திருப்பணி வேலை செய்கிறாங்களாம். இப்படி திருப்பணி வேலை செய்யும்போது என்னென்னா மறுபடியும் அந்த பணத்தட்டுப்பாடு, இங்கே பல ஆயிரம் மக்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கான உணவு இப்படின்னு பெருவாரியான செலவுகள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கான். அப்போது சரி, இந்த பணியை செய்ய சொன்னது இறைவன் தான், இப்போ இறைவன்கிட்டே நம்ம என்ன பண்ணுவோம்னா கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தவத்தால் இறைவனை என்ன கேட்குறாங்க. அப்போ இறைவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா சிவபெருமான் காட்சி கொடுத்து, நீ இனிமேட்டு யார்ட்டையும் யாசகம் கேட்காத, உன் கையினால் திருநீர் கொடு, அந்த திருநீர் அவங்கவுங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். உடனே மறுநாள் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அம்மாவுடைய கணக்கு பிள்ளை வந்து கேட்குறாரு, அம்மா கையில் சுத்தமாக பணம் கிடையாது, அதாவது உணவுக்கான பொருள் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது, அந்த உணவுக்கான தேவையான செலவு கூட நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நீ வேலையை ஸ்டார்ட் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரு உத்தரவு கொடுக்குறாங்களாம். உடனே மறுநாள் வேலையெல்லாம் நடக்குது. வேலை முடிச்சுட்டு அன்னைக்கு அந்த பொழுது சாயும் போது ஒவ்வொரு தொழிலாளியும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அம்மா என்ன பண்ணாங்கன்னா தன் கையினால் அந்த திருநீர் எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்களாம். அந்த திருநீர் வந்து ஒவ்வொருத்தருடைய கையிலையும் வச்சுட்டு கையை மூடி திறந்தா என்ன ஆகுதுன்னா தங்கமும் வெள்ளியுமா மாறுதான். அப்படி அம்மாவுடைய சித்து விளையாட்டு மூலிமா அந்த அம்மணியம்மன் கோபுரமாகப்பட்டது 17ஆம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அப்படி முடிச்சுட்டு அம்மணியம்மன் வந்து பூரண கும்பாபிஷேகம், ஒரு பெண்ணால் வந்து முழுமையான கும்பாபிஷேகம் பண்ணி அந்த திருப்பணி வேலையை முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் அம்மா வந்து அந்த ராஜகோபுரத்தை அந்த வடக்கு கோபுரத்துக்கு அருகாமையிலே அம்மணியம்மன் மடம் அப்படின்னு இருந்திருக்கு. அந்த மடத்திலேயே ஜீவசமாதி அடையிறதுக்கான இறைவன்கிட்ட கேட்குறாங்க. இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, வேணாம் வேணாம், இங்கே நீ ஜீவசமாதி அடையாத, ஈசானிய மூலைக்கு போ, ஈசானிய மூலைக்கு போய் அந்த குளக்கரையில் ஜீவசமாதி அடை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, தனக்கான ஒரு கோவிலை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே இந்த இடம்தான். இந்த இடத்த வந்து அம்மா தனக்கான கோவிலை கட்டி இங்கே கருவறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படியே உள்ளே போய் தைப்பூச திருநாள் அன்னைக்கு அம்மா வந்து இங்கே அப்படியே மறைஞ்சிருக்காங்க. அந்த நிலை தான் இது வந்து இன்றைக்கும் வந்து மக்கள் வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த திருநீர் வந்து இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அம்மா திருமேனியில் போட்டு தான் இங்கே வர பக்தர்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாருக்குமே வந்து உடல் ரீதியான பிரச்சனைக்கும் தீர்வு காணுது, மன ரீதியான பிரச்சனைக்கும் தீர்வாக இருக்குது. அப்படி எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த திருநீர் வந்து அவங்களுக்கு ஒரு மருந்தாகவே இருக்குது. அப்படி ஒரு சித்து விளையாட்டி இன்றைக்கும் அம்மா வந்து மக்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி. மறுநாள் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அம்மாவோடைய கணக்கு பிள்ளை வந்து கேட்குறாரு, அம்மா கையில் சுத்தமாக பணம் கிடையாது, அதாவது உணவுக்கான பொருள் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது, அந்த உணவுக்கான தேவையான செலவு கூட நம்மக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நீ வேலையை ஸ்டார்ட் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரு உத்தரவு கொடுக்குறாங்களாம். உடனே மறுநாள் வேலையெல்லாம் நடக்குது. வேலை முடிச்சுட்டு அன்றைக்கி அந்த பொழுது சாயும் போது ஒவ்வொரு தொழிலாளியும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, தன் கையினால் அந்த திருநீர் எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறாங்களாம். அந்த திருநீர் வந்து ஒவ்வொருத்தருடைய கையிலையும் வச்சுட்டு கையை மூடி திறந்தா என்ன ஆகுதுன்னா தங்கமும் வெள்ளியுமா மாறுதான். அப்படி அம்மாவுடைய சித்து விளையாட்டு மூலிமா அந்த அம்மணியம்மன் கோபுரமாகப்பட்டது 17ஆம் நூற்றாண்டில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அப்படி முடிச்சிட்டு அம்மணியம்மன் வந்து பூரண கும்பாபிஷேகம், ஒரு பெண்ணால் வந்து முழுமையான கும்பாபிஷேகம் பண்ணி அந்த திருப்பணி வேலையை முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கப்புறம் அம்மா வந்து அந்த ராஜகோபுரத்தை அந்த வடக்கு கோபுரத்துக்கு அருகாமையிலே அம்மணியம்மன் மடம் அப்படின்னு இருந்திருக்கு. அந்த மடத்திலேயே ஜீவசமாதி அடையிறதுக்கான இறைவன்கிட்ட கேட்குறாங்க. இறைவன் என்ன சொல்கிறாருன்னா, வேணாம் வேணாம், இங்கே நீ ஜீவசமாதி அடையாத, ஈசானிய மூலைக்கு போ, ஈசானிய மூலைக்கு போய் அந்த குளக்கரையில் ஜீவசமாதி அடை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வந்து அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, தனக்கான ஒரு கோவிலை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களே இந்த இடம்தான். இந்த இடத்த வந்து அம்மா தனக்கான கோவிலை கட்டி இங்கே கருவறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படியே உள்ளே போய் தைப்பூச திருநாள் அன்னைக்கு அம்மா வந்து இங்கே அப்படியே மறைஞ்சிருக்காங்க. அந்த நிலை தான் இது வந்து இன்றைக்கும் வந்து மக்கள் வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த திருநீர் வந்து இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அம்மா திருமேனியில் போட்டு தான் இங்கே வர பக்தர்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாருக்குமே வந்து உடல் ரீதியான பிரச்சனைக்கும் தீர்வு காணுது, மன ரீதியான பிரச்சனைக்கும் தீர்வாக இருக்குது. அப்படி எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த திருநீர் வந்து அவங்களுக்கு ஒரு மருந்தாகவே இருக்குது. அப்படி ஒரு சித்து விளையாட்டி இன்றைக்கும் அம்மா வந்து மக்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள்.